வணக்கம். வாக்குச்சாவடி அருகே பாஜக விசிக இடையே ஏற்பட்ட மோதலில் இருவருக்கும் மண்டை உடைத்து இதனால் வாக்குப்பதிவு நிறுத்தப்பட்டு சுமார் இரண்டு மணி நேரத்திற்கு பின் வாக்குப்பதிவானது தொடங்கியது. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே நரசிங்க பாளையத்தில் உள்ள அரசு நடுநிலைப் பள்ளியில் வாக்குப்பதிவானது நடைபெற்று வந்தது. சுமார் ஒரு மணி அளவில் வாக்குச்சாவடி மையம் அருகே விடுதலை சிறுத்தைகள் கட்சி சேர்ந்த சிலர் கூட்டமாக இருந்ததாக கூறப்படுகிறது. இது குறித்து பாஜகவை சேர்ந்த நபர் போலீசாரிடம் புகார் செய்தார். இதனால் ஆத்திரமடைந்த விசிகவினர் பாஜக நபரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். வாக்குவாதம் முற்றி ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டனர். இதில் இரண்டு பேருக்கு மண்டை உடைந்தது. இதனையடுத்து இரண்டு பேரும் ஜெயங்கொண்டம் அரசு பொது மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதனால் வாக்குப்பதிவானது நிறுத்தப்பட்டது. வாக்குச்சாவடி மையத்தில் போதிய போலீசார் பாதுகாப்பு பணியில் பணி அமர்த்தப்படவுடன் வாக்குப்பதிவானது இரண்டு மணி நேரத்திற்கு பின் தொடங்கியது. நரசிங்கபாளையம் வாக்குச்சாவடி மையம் ஏற்கனவே பதற்றமான வாக்குச்சாவடி மையம் என அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் அங்கு போதுமான போலீசார் இல்லாததன் காரணமாக இரு தரப்பினர் இடையே மோதல் ஏற்பட்டு இருப்பது தேர்தல் அதிகாரியின் அலட்சியமே காரணம் என பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.